விருதுநகரில் நிகழ்ந்த கல்குவாரி வெடி விபத்தால் அருகில் உள்ள கிராமத்தின் பல வீடுகளில் விரிசல் ஏற்பட்டு இருப்பதால் கிராம மக்கள் அச்சமடைந்துள்ளனர். விருதுநகர் மாவட்டம் ஆவியூர் பகுதியில் செயல்பட்டு வந்த தனியாருக்கு சொந்தமான கல்குவாரியில் நேற்று ஏற்பட்ட வெடி விபத்தில் மூன்று பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். இந்த கோர வெடி விபத்தால் கல்குவாரியின் அருகில் அமைந்துள்ள கடமங்கலம் கிராமத்தில் பெரும்பாலான வீடுகளின் மேற்கூரை மற்றும் சுற்றுச்சுவர்களில் விரிசல் ஏற்பட்டுள்ளது. இதனால் கடமங்கலம் கிராம மக்கள் மிகுந்த அதிர்ச்சி அடைந்துள்ளனர்.
பக்கத்தில் இந்த மாதிரி கல்குவாரி இருக்கிறதுனால எங்களுக்கு ரொம்ப பிரச்சனையாக இருக்குது. இந்த இன்னைக்கு இன்னைக்கு ஏற்பட்ட அதிர்ச்சியினால நாங்கள் ரொம்ப நாங்கள் பாதிப்பில் இருக்கோம். வீடே கிராக் ஆகி இந்த சின்ன பிள்ளைங்களாம் ரொம்ப பயத்தில் இருக்காங்க. இன்னைக்கு மூணு பேர் வேறு உயிரிழந்திருக்கிறாங்க.
இந்த வெடி சத்தம் உங்களுக்கு எப்படி இருந்தது?
ரொம்ப அதிர்ச்சி. வீடே அப்படியே பக்கத்தில் விழுந்த மாதிரி ஒரு அதிர்ச்சி எங்களுக்கு. கல்குவாரி மூடச்சு மூடணும் எங்களுக்கு மெயினாக, அவ்வளோதான் எங்களுக்கு.
சாயங்காலம் கரெக்டாக ரெண்டு இருபதுக்கு வேட்டு போட ஆரம்பிச்சோம். டெய்லியுமே ரெண்டு இருபதுக்கு அந்த சும்மா சாதா வேட்டு போட்டதே வெடிச்சிருக்காது. இன்னைக்கு வந்து இந்த வெடி மருந்து பூரா வெடிச்சதுனால அந்த ஊர் பூராமே எல்லா வீடுமே அது ஒரு வீடுலாம் இல்லை.
இந்த கல்குவாரியை வந்துட்டு, அதாவது கல்குவாரியை மூடுறதுக்கான உங்கள்ட்ட கோரிக்கை இருக்கா?
கோரிக்கை.
கல்கவரி மூடணும்லப்பா பிள்ளையெல்லாம். இப்போ நாங்கள் பெரியவங்களே இந்த மாதிரி இருக்க சின்ன பிள்ளையெல்லாம் நாங்கள் என்னப்பா செய்யறோம்?